Johnny, டேய் அங்கே பாருடா. ஜானி, அவ தாண்டா உன் வருங்கால அண்ணி. அவளையும் என்னையும் ஒன்னா சேர்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. டேய், அருமையான சந்தர்ப்பம், தனிமையான சூழ்நிலை. உன்னை தாண்டா நம்பிருக்கேன். நீ என்ன பண்றியோ தெரியாது. உன் கைவரிசையை காட்டு, போ. ஆஹா, எந்திரிங்க, வாங்க வாங்க. Are you all right?
நீங்களே என்னை காப்பாத்துனீங்க.
நான் தான்.
Thank you.
No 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 no, இந்த thank you கிங்கு நமக்கு வேண்டாங்க. நான் ஒரு சமூக சேவகன். இந்த நிகழ்ச்சியால நீங்க ஒரு பாடம் கத்துக்கணும், அதான் என்னுடைய ஆசை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் சரியான நேரத்துக்கு வரலன்னா உங்க கதி என்ன இருக்கும்?
நான் தண்ணியில மூழ்கி செத்திருப்பேன்.
அவ்வளவுதான், இந்த ஹோட்டலும் செத்து போயிருக்கும்.
ஏன்?
ஏனா நீங்க இந்த ஹோட்டல்ல டான்ஸ் ஆடலைன்னா இந்த ஹோட்டலுக்கு எவனுங்க வருவான்? ஈ காக்கா கூட உள்ள நுழையாது. நீங்களே சொல்லுங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
எனக்கு நீச்சல் தெரியாது, அதான் காரணங்கிறீங்களா?
பாத்தீங்களா, லப்புன்னு புடிச்சீங்க பாத்தீங்களா?
நீச்சல் தெரியாம இருக்கிறது எனக்கே அவமானமா தான் இருக்கு. ஆனா நான் எங்க போய் கத்துக்கிறது?
அங்கே இங்கே எங்க போனோம்? நான் எதுக்காக இங்கே இருக்கேன்? என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது? 1981 swimming champion,
national,
international. சிலோன்ல இருக்கிற தலைமன்னார்ல இருந்து இந்தியால இருக்கிற தனுஷ்கோட்டை வரைக்கும் ராவும் பகலும் நானே தனியா நீந்துகிட்டே வந்திருக்கேன்.
இதுக்கு மேல யார் வேணும்? அப்ப நான் உங்ககிட்டே கத்துக்கிறேன். அது சரி, எப்ப இருந்து ஆரம்பிக்கலாம்?
எப்பவோ இருக்குங்க, இப்பவே இன்னைக்கே நல்ல நாள் வேற. முதல்ல படுக்கணும். தண்ணியிலங்க, என் கையில வாங்க. இது ரொம்ப பெரிய மனசுங்க, வாங்க, ஒண்ணும் தப்பா நினைக்க மாட்டேன். குட். இப்ப காலடிங்க, கையடிங்க, காலடிங்க, கையடிங்க. இதுக்கு பேர் தான் நீச்சல்.
ஏ, என்னாச்சு?
அது வந்து வந்து நம்ம குருக்கு வணக்கம் போட மறந்துட்டேன். ஒரு நிமிஷம். ஏண்டா இங்க வந்து இப்படி வந்து கழுத்த இருக்கிற? அப்புறம் நம்ம குட்டெல்லாம் அம்பலம் ஆயிடும். போயிடு, சீக்கிரம் போயிடு. வாங்க படுங்க. வாங்க வாங்க. குட். குட்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன். ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஓகே.
டேய் டேய் டேய், என் மகனே, உனக்கு மூளை இருக்கா? என் மூக்கு அறுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? போடா போடா டேய்.
You cheat! இதுதான் உங்க குருவா?
வந்து வந்து வந்து
Shut up!
எல்லாம் உன்னால.
அவமானம், கேவலம், மகா கேவலம். ஒரு பொட்டச்சி கையை அற வாங்கிட்டு இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறியே, நீ ஒரு ஆம்பளையா?
நானும் திருப்பி அரைஞ்சனே
யாரு அந்த பொண்ணு தானே?
ஜானிய.
ஐயா, ஒரு வாயாளி கையில் அடிய வாங்கிட்டு ஒரு வாயிலாஜவன் அடிச்சேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா தான் இருக்கு, என்ன பண்றது?
ஐயோ, இந்த அவமானத்தை நான் எப்படி போக்க போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் பாத்ரூமுக்கு போக போறேன்.
ஏன் குளிக்கவா?
இல்ல, பாக்கெட்ல தண்ணி ரொப்பி அதுல மூழ்கி தற்கொலை பண்ணிக்க போறேன்.
டாடி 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 டாடி, தற்கொலை பண்ற அளவுக்கு இப்ப என்ன நடந்து போச்சு?
உமாரி மகனுக்கு அப்பனா இருக்கிறத விட சாகிறதே மேல்.
இல்ல டாடி, நான் உங்களை சாக விட மாட்டேன். எந்த கன்னத்துல அரைஞ்சாலும் அதே கன்னத்துல அவளை அம்பு முத்துக்களை புளிய வச்சு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானத்தை நான் தொலைக்கல. நான் உங்க மகனே இல்ல.
அப்படி சொல்ற என் சிங்க குட்டி.
ஆனா நீங்க உதவி செய்யணும்.
என்ன?
உங்க காது கொடுங்க.
நீ கடிச்சிடுவ.
இல்ல, இந்த வாட்டி கடிக்க மாட்டேன்.
அனிதா, என்னால உனக்கு எவ்வளவு கஷ்டம்.
என்னை வளர்த்த ஆளாக்க நீ பட்ட கஷ்டத்தை விடுவா.
உங்க அப்பா உயிரோடு இருந்திருந்தா நீ ஹோட்டல் ஹோட்டலா ஏறி ஆடி பிழைக்க வேண்டிய அவசியம் வந்திருக்க.
காமேன், இது வந்துடுறேன். எஸ்,
வணக்கம்.
வணக்கம். யார் நீங்க?
சிங்கம், ராஜசிங்கம்.
ஆ, என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்க தான் வேணும்.
வாட்?
அதாவது ஒரு பார்ட்டியில உங்க பர்ஃபார்மன்ஸ் வேணும்னு.
Ah, please.
நல்லா தான் இருக்கு வீடு. என் பையன் கொடுத்து வச்சவன். அம்மா அனிதா, இந்த 17ல என் சின்ன பையனுக்கு பர்த்டே வருது.
Please sit down.
Thank you. Hotel கிரீன்லேண்ட்ல ஒரு பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். அதுல உங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வேணும்னு எங்க குடும்பமே ஆசைப்படுது.
சாரி சார், 17ஆம் தேதி எனக்கு வேற ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு.
பரவாயில்ல, பர்த்டே நான் 18ஆம் தேதிக்கு மாத்தி வச்சுக்கிறேன்.
என்ன?
அதாவது பையன் 17ஆம் தேதி ராத்திரி 12:01க்கு பிறந்தான். அதனால பிறந்த நாள 17ஆம் தேதியும் வச்சுக்கலாம், 18ஆம் தேதியும் வச்சுக்கலாம்.
சரி, அப்ப நான் 18ஆம் தேதியே வந்துடுறேன். வந்து சம்பளம்?
சம்பளம் இதுல 500 ரூபாய் இருக்கு. இது அட்வான்ஸா வச்சுக்கோங்க. பாக்கிய பர்ஃபார்மன்ஸ் அன்னைக்கு தரேன்.
Thank you sir.
வாமா அனிதா, உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா ப்ளீஸ்? என்னம்மா பாக்குற? இவன் தான் என் சின்ன பையன். இவன் பர்த்டேக்கு தான் உன்னை ஆட கூப்பிட்டேன். Good boy, very good.
என்ன இது? ஒரு நாயோட பர்த்டேக்கு நான் ஆடுறதா?
ஆமா
நெவர்.
அனிதா பேபி, நீ மனுஷங்க முன்னாலே ஆடுறிய, அவங்கள காட்டிலும் இது கண்ணியமாவும் கௌரவமாவும் நடந்துக்கும். கண்ணடிக்காது, கையை பிடிச்சி இழுக்காது.
எல்லாம் உன் வேலையா?
அனிதா, இவன் தான் என் மூத்த மகன் ராஜு.
ஓ my God, அந்த நாலு கால் பிராணிக்கு நீங்க அப்பா, இவர் அண்ணனா? நல்ல லட்சணமான family.
Anitha,
You have cheated me. ஆடுறதுக்கு வேற ஆளை பாருங்க.
நில்லு பாப்பா, நீ இல்ல உன் பாட்டி ஆனாலும் ஆடியே தீரணும். ஏன்னா கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன்.
அட்வான்ஸ்? இந்த அட்வான்ஸ். Thank you Johnny. நீ மட்டும் வரலன்னா என் சம்பள பணம் பூரா பறி போயிருக்கும். உடம்பு சரியில்லாத எங்க அம்மாவை டாக்டர் கிட்டையும் காட்ட முடியாது. நில்லு ஜானி. ஜானி, என் மேல கோவமா? நான் உன்னை மிருகம்னு திட்டினேன், அதுக்காக என்ன மன்னிச்சிரு. ஜானி, என்னை உன் அண்ணன் கிட்ட அழைச்சிட்டு போ. அவர்கிட்டயே மன்னிப்பு கேட்டாதான் என் மனசு ஆறும்.
எப்படி உங்க மனசுல எப்படி ஒரு திடீர் மாற்றம்?
மாசம் பூரா நான் உழைச்சி சம்பாதிச்சத ஒரு நிமிஷத்துல ஒரு அயோக்கியன் திருடிட்டு ஓடுனா உங்க தம்பி ஜானி தான் அதை மீட்டு கொடுத்தான்.
ஓ ஜானி, பாத்தீங்களா, அடுத்தவங்களுக்கு எப்பவுமே உதவி செய்யறது தான் எங்க கிட்ட இருக்கிற விசேஷம்.
டைம் கிடைக்கும் போது நீங்க எங்க வீட்டுக்கு அவசியம் வரணும்.
இனிமே பாருங்க, உங்ககிட்ட நான் எப்படி எப்படி எல்லாம் வருவேன்னு.
என்ன சொல்றேன் ஜானி?
அவன் கேக்குறான், நம்ம ரெண்டு பேரும் எப்போ தனியா சந்திச்சு மனம் விட்டு பேச போறோம்னு. என்ன பதில் சொல்றீங்க?
நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு கடற்கரையில சந்திச்சு பேச போறோம்னு ஜானி கிட்ட சொல்லிடுங்க.
ஓ ஃபேண்டாஸ்டிக் ஜானி, உனக்கு எப்படிடா திடீர்னு இப்படி ஒரு யோசனை வந்துச்சு? அகம்பாவை பிடிச்சி அலைஞ்சவள ஒரே ஒரு நாள் டவுன் பண்ணிட்டியேடா. டேய், சத்தியமா சொல்றேன், நீ நாள்கா அறிஞ, வால் முளைச்ச மேதை.